தாமதம் ஆகதான் செய்யும், யாரும் கோச்சிக்காதீங்க. இப்ப பெல்லி பேச ஸ்டார்ட் பண்ணுவார்.
ப்ளீஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் தான் பெல்லி. உங்களை வந்து நான் டெல்லியில இருந்து பார்க்க வந்திருக்கிறேன். சிரிக்காதீங்க, என் பேரு பெல்லி, நான் வர்றது டெல்லி. எப்படி இருக்கு? ஹா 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 ஹா. குட்டி பிள்ளைங்களா, இன்னைக்கு உங்க சர்ச்சில் ஃபங்க்ஷனா? ஆ, ஓகே ஓகே.
குட்டி பிள்ளைங்களா, உங்ககிட்ட தான் பெல்லி பேசினாரு இவ்வளவு நேரம். யாராவது கேட்டீங்களா? சர்ச்சில் ஃபங்க்ஷனான்னு கேட்டாரு. இவ்வளவு பெரிய நம்ம டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கோம், அந்த பெல்லிக்கு பார்த்தா கண்ணு தெரியல போலுக்கு. கண்ணை அநேகமா கண்ணாடி போட்டு மூடி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல அக்கா, அது என்னன்னா எனக்கு இந்த டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுக்கா. டெல்லிக்கு டெல்லிக்கு போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சுக்கா. அதனால தான் நான் உங்ககிட்ட திருப்பியும் கேட்டேன்க்கா.
ஓகே பெல்லி, ஓகே, சமாளிக்காத. டெக்கரேஷனை பார்த்தாலே நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருப்போம்னு தெரியும். இருந்தாலும் நீ ரொம்ப வாலுத்தனம் தான் பண்ற எங்க குட்டீஸை விட. எங்க குட்டீஸ் தான் ரொம்ப சமத்து.
இல்ல, எல்லா சர்ச்லயும் ஃபங்க்ஷன் நடத்துறாங்களாக்கா? எனக்கு இந்த சர்ச்சை பத்தி கண்மாய் மோடிதான்க்கா ஒரு ஊழியம் இருக்குது திருப்பூர்ல. அங்க கொஞ்சம் பேர் இருந்தாலும் எல்லாருமே நல்லா ஆக்டிவா எல்லாம் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் சரி வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்க்கா.
சரி, பார்த்துட்டு போலான்னு வந்தியே. எல்லாரும் எப்படி ஆக்டிவா இருக்காங்களா, இல்லைன்னா அப்படியே சோம்பேறி மாதிரியே உட்கார்ந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ. பாரு, எல்லார் முகத்துல எவ்வளவு பிரைட்னஸ். உன்னை பாக்குறதுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிருக்காங்க. நீ ஏதாவது முக்கியமான கருத்தை அவங்களுக்கு சொல்லிட்டு போறியா பெல்லி?
இல்ல, நான் பானிபூரி சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஒரு கடையில. அப்புறம் தான் பக்கத்துல இருந்த ஒருத்தங்க யூடியூப் சேனல் ஓபன் பண்ணி போட்டாங்க. அப்புறம் தான் அந்த சிஸ்டர் யாரோ யூடியூப்ல போட்டிருந்தாங்க, இங்க வந்து ஃபங்க்ஷன் நடக்குது, நீங்க வாங்கன்ட்டு. சரி வந்து தான் பார்ப்போம்ட்டு பானிபூரி வாங்கி சாப்பிட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
அப்ப பானிபூரி இப்ப யார் சாப்பிட்டுட்டு இருப்பா பெல்லி? பானிபூரி இப்படி வேஸ்டா விட்டுட்டு வந்துட்டியே. சரி, நீ எதுக்காக இங்க வந்த, அது அந்த காரியத்தை மட்டும் இப்ப சொல்லிட்டு போ, சரியா?
இல்ல, நான்லாம் நல்லா வசனம் படிப்பேன் அக்கா. ஆனா உங்க குட்டி பிள்ளைங்க என் அளவுக்கு இருக்கிறாங்களா இல்ல நான் அதிகமா வசனம் சொல்றாங்களான்னு பார்க்கலான்னு வந்தேன். சரி, நான் இப்ப யார்கிட்டயாவது ஒருத்தவங்ககிட்ட எழுப்பி விட்டு நான் அவங்ககிட்ட வந்து வசனம் கேட்பேன். அவங்க வந்து எனக்கு வந்து வசனம் சொல்லிட்டாங்கன்னா நான் ஓகே, நான் தோல்வி அடைஞ்சதா ஒத்துக்கிட்டு நான் டெல்லிக்கு ஃப்ளைட் ஏறி போயிடுவேன்க்கா.
குட்டீஸ், இப்ப கேட்டுச்சா? முக்கியமா உங்களுக்காக தான் இந்த ப்ரோக்ராம். கேட்டுச்சா? யாராவது வசனம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பெல்லி சொன்னாரு. யாருக்காவது வசனம் தெரியுமா? யாராவது தெரிஞ்சா மைக்ல வந்து ஏதாவது என்ன வசனம்னாலும் சொல்லலாம். வாங்க திஷான், வாங்க திஷான், வாங்க.
கர்த்தரை நான் காட்டிலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் 38 34:1.
எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. Super super. அடுத்து ஜோயல் சொல்றாங்க.
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள்.
தப்பா சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால சொன்னேன். சரி, ஓகே, அடுத்து ஹனிஸ்ரீ வராங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள்.
எல்லாரும் கிளாப் பண்ணிருங்க. ஓகே, இப்ப வெள்ளி அதுக்கு என்ன சொல்றாரு பாப்பா. இவருக்கு மட்டும் தான் வசனம் தெரிஞ்ச மாதிரி பேசினாரு. ஆனா இப்ப வெள்ளி மூக்கு உடப்பட்டுட்டு என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி.
நான் நினைச்சேன், எப்படியுமே இவங்க வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அழகா சொல்லிடுச்சே. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம்.
சரி, ஓகே. வெள்ளி பாத்தீங்களா எப்படி சமாளிக்கான்ட்டு? ஃபர்ஸ்ட் நம்ம வின் பண்ணிக்கிட மாட்டோம்னு சொன்னா உடனே இப்போ அப்படியே கட்சி மாதிரி ஆப்போசிட்டா பல்ட்டி அடிச்சுட்டான். நம்ம பிள்ளைங்க அழகா சொல்றதை பார்த்து. சரி, அடுத்து அதுக்கு என்ன சொல்றான்னு பாப்போம் வெள்ளி.
அது எப்படி வசனம் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் ஃப்ரெண்டு பிடிச்சி வந்தேன். நான் ஒரு கதையும் சொல்லி கொடுக்க போறேன். நான் சொல்ற கதை குட்டி பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா கேட்டு வரலாமா?
குட்டி பிள்ளைங்களா, உங்களுக்கு கதை பிடிக்குமா? எப்படி பிடிக்கும்? எப்படி கதைகள் பிடிக்கும்? சரி, ஓகே, எல்லாத்துக்கும் பிடிக்குமா? சரி, ஓகே. வெள்ளி ஏதோ ஒரு கதை கொண்டு வந்திருக்காப்ல. நம்ம என்ன கதைன்ட்டு வெள்ளிட்டே கேட்கலாம். வெள்ளி சொல்லு பார்க்கலாம்.
குட்டி பிள்ளைங்களா, நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் ஒரு கதை சொல்ல போறேன். என்ன கதைனா, ஸ்கூல்ல படிக்கும்போது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸை பத்தி தான் சொல்லி கொடுக்க போறேன். கதையை நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய கொஸ்டின் கேட்பேன். கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றவங்களுக்கு சாக்லேட் கொடுப்பேன். ஓகேவா?
குழந்தைங்களா கவனிச்சுக்கோங்க, இடையில கொஸ்டின் கேட்கப்படும். கரெக்டா ஆன்சர் பண்றவங்களுக்கு சாக்லேட். அதனால காதை கவனமா தீட்டி வச்சுக்கோங்க. பெரியவங்க கூட கேட்டு வச்சுக்கலாம். ஏன்னா நமக்குள்ள இதுவும் இதுல இருக்கு. நம்மளும் இதுல இருந்து ஒரு வசனத்தை எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்கூல்ல ஷாம் கியாம்னு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அதுல ஷாம் வந்து நல்லா படிப்பாங்களாம். கவனிச்சுக்கோங்க, ஷாம் கியாம். அதுல ஷாம் வந்து நல்லா படிப்பாங்களாம். கியாம் வந்து ஓரளவுக்கு தான் படிப்பாங்க. ஆனா கியாம் அண்ணா வந்து ரொம்ப பொறாமப்படுவாங்களாம் ஷாம் அண்ணாவை பார்த்து. ஆனா ஷாம் அண்ணா வந்து எல்லாத்துக்குமே ஹெல்ப் மட்டும் தான் பண்ணுவாங்க. அதனால ஷாம் அண்ணா வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு பொறாம பிடிச்சவங்க பிடிக்குமா, இல்லைன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்றவங்கள பார்த்தா பிடிக்குமா?
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஹெல்ப் பண்ற கேட்டுச்சா பள்ளி? எங்க மக்களுக்கு ஹெல்ப் பண்றவங்கள பார்த்தாதான் பிடிக்கும், பொறாமப்படுறவங்கள பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. ஓகே, அடுத்து சொல்லு பார்க்கலாம், நாங்க கேக்குறோம்.
கரெக்ட். அதே மாதிரிதான் ஷாமண்ணா வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அதனால நல்லா படிப்பாங்க. ஒரு நாள் எக்ஸாம் டைம்ல ஷாமண்ணாக்கு இருந்த பெண் என்னாச்சுன்னா, அந்த கியாமண்ணா வந்து திருடிக்கிட்டாங்க. ஆனா அது ஷாமுக்கும் தெரியும். ஆனா ஷாமண்ணா வந்து கண்டுக்கிடாம அவங்க மிஸ் கிட்ட போய் பெண்ணை வாங்கி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சு ஷாமண்ணாவும் கியாமண்ணாவும் வெளியில வராங்க. அப்போ ஷாமண்ணா வந்து ஒரு ஆக்சிடென்ட் பார்த்தாங்க. என்ன ஆக்சிடென்ட் யோசிங்க, ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன்.
பாத்தீங்களா, ஒரே நிமிஷத்துல வந்து ரெண்டு போயிட்டான். பாப்போம் வரானா இல்லைன்னா ஓடி போயிடறான்னு பாக்கலாம். பெல்லி.
என்ன ஆக்சிடென்ட்னா, ஷாமண்ணாவும் கியாமண்ணாவும் வந்து எக்ஸாம் எழுதிட்டு வெளியில வரும்போது தெரியாம கியாமண்ணா வந்து கார் தடுக்கி கீழே விழுந்துட்டாங்க. உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஷாமண்ணா ஓடி போய் கியாவை தூக்கி அவங்க பேண்டேஜ்லாம் போட்டாங்க. உடனே கியாமண்ணாவோட மனசு வந்து மாறிடுச்சு. நம்ம எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கிறோம், ஆனாலும் நம்ம வந்து சாம் இவ்வளவா நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு, உன்னோட பெண்ணெல்லாம் திருடினது நான் தான் சொல்லி அவனுக்கு வந்து அந்த பெண்ணெல்லாம் திருப்பி கொடுத்து நல்லபடியா மாறிட்டான். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். சங்கீதம் 34:14 இந்த வசனம் இருக்குது. நமக்கு வந்து நிறைய பேர் தீமை செய்யலாம், ஆனா அந்த தீமை கிட்ட நம்ம இருக்கக்கூடாது. அந்த தீமையை விட்டு விலகி நாம வந்து எப்பவுமே நன்மை தான் செய்யணும். சமாதானத்தை காத்துக் கொள்ளும்போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஃபுல்லாவே சமாதானமா இருக்கும். உங்களுக்கும் ஸ்கூல் படிக்கிற இடத்துல, எங்கேயாவது போற இடத்துல யாராவது பிரச்சனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாவே நீங்க வந்து தெரியாததுக்கு நன்மை செய்ய கர்த்தர் உங்களோட இருப்பாராக. சரி, ஓகே குட்டீஸ், நான் சொல்லிக் கொடுத்த வசனத்தை நீங்க வீட்டுல போய் மனப்பாடம் பண்ணுங்க. சங்கீதம் 34:14.
34:14 மட்டும் வருது. எது 34:14? யாராவது ஒருத்தர் இந்த வசனத்தை கேட்டவங்க மனசுல இருந்துச்சுன்னா சொல்லலாம். சிஸ்டர் நீங்க சொல்லுங்க.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து.
சங்கீதம் 34:14.
ஓகே குட்டீஸ், சூப்பரா சொன்னீங்க. உங்க சர்ச்ல வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த யூடியூப் சேனல்ல சொன்ன மாதிரி அவங்க பொய் சொல்லல, அவங்க பிள்ளைங்க எல்லாமே பிரில்லியண்டா இருக்கிறாங்க. நான் ஒத்துக்கிறேன், நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
ஓகே, டாடா, பை பை. நான் டெல்லிக்கு கிளம்புறேன். இந்த வீடியோ மறந்துடாதீங்க.
எப்படி இருந்துச்சு பில்லி வந்து பேசுனது? எப்படி இருந்துச்சு? அவர் சொன்ன தீம் எப்படி இருந்துச்சு? சூப்பரா இருந்துச்சா? நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த உலகத்துல தீமை வந்து நிறைய நம்மளை தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அதற்கெல்லாம் நம்ம வந்து விட்டு விலகி நன்மை செய்யணும். சமாதானத்தை தான் நம்ம தேடணும். யாருக்கிட்ட போனாலும் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து சமாதானத்தை தேடணும். ஐயோ எனக்கு அவங்க அது பண்ணிட்டாங்களே, என்ன திட்டாங்களே, இது சொல்லிட்டாங்களே, என்னை பத்தி பேசிட்டாங்களே அப்படின்னு நினைச்சா நமக்கு வந்து என்ன இருக்காது, சமாதானமே இருக்காது. கர்த்தருடைய கரத்துல நீங்க ஒப்புவிச்சுட்டு அந்த தீமையை விட்டு விலகி நீங்க நன்மை செய்யும் போது உங்களுக்கு கர்த்தர் வந்து ரெட்டிப்பான நன்மையை தான் தருவார் இந்த ஆண்டுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நாங்க முடிக்கிறோம். நீங்களும் ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க. இந்த ஆண்டுல இருந்து இந்த உலகம் வந்து பொல்லாங்கனுக்குள்ளதான் கிடக்குது. அந்த பொல்லாங்குக்குள்ள இருந்து நம்ம வந்து விலகி நன்மை செய்யறதுக்கு வந்து எல்லாருமே முயற்சி பண்ணுங்க. சங்கீதம் 34:14 எல்லாருமே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வசனம் எப்பெல்லாம் தீமை நம்மளை நெருங்க வருதோ அப்ப அந்த டைம்ல நீங்க இந்த வசனத்தை சொன்னீங்கன்னா கண்டிப்பாவே கர்த்தர் அதுல இருந்து உங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென்.